Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் எந்த மாவுமே இல்லாத சமயத்தில் இட்லி தோசைக்கு பதிலாக சூப்பராக டேஸ்டியாக ஈஸியான ஒரு tiffinrecipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். கெட்டியான அவல், லேசான அவல். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது லேசாக இருக்கக்கூடிய அவல். இப்போ இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ இது கூட தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். அவலை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த அவல் நல்லா ஊறட்டும். நீங்கள் வந்து கெட்டியான அவல் எடுக்கிறீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போது இந்த அவலை வந்து ஒரு வடிகட்டியில் கொட்டிட்டு இது நல்லா தண்ணி வடியட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு நைஸாக இருக்க ரவை சேர்த்துக்கலாம். பெரிய ரவைனா மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவை கூட அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரவையோடு கலந்து விட்டுக்கலாம். இந்த ரவை வந்து ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம அவல் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சுத்தமாக தண்ணி எல்லாமே வடிஞ்சிடணும். இப்போது இந்த அவலை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையால் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறமா இதில் இப்போ நம்ம ரவையும் தயிரும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் தயிர் சேர்க்கறதுனால நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை, அவலில் இருக்க ஈரப்பதமே போதும். இப்போது நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு நான் இடியாப்ப பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்துக்கிறேன். இல்லைன்னா இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு இதை நல்லா நம்ம கையில் வச்சு உருட்டிக்கலாம். கையில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும், லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க ஒட்டுச்சுன்னா. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி விரலில் நடுவில் லைட்டாக பள்ளம் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே பேடா மாதிரி கூட நீங்கள் வந்து தட்டி வைக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லா மாவையுமே நம்ம சின்ன சின்னதாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவையுமே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதை ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆவி வரும்போது தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுன்னா நல்லா உங்களுக்கு வாசனை வரும், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வெந்து வந்திருக்கு. தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு 3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்த பருப்பு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நீங்கள் இந்த பொடிக்கு பதிலாக இட்லி பொடி கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே இதில் நல்லா பிடிச்சி வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா பொடியாக கட் பண்ணி மேலே தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியாக அவல் வச்சு ஒரு டிஃபன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஈவினிங் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.